இந்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலங்கைக்கான நிதி ஒதுக்கீடு. இந்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று முதலாம் திகதி இந்திய பாராளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார். இது அவர் தாக்கல் செய்யும் ஒன்பதாவது பட்ஜெட் ஆகும். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை மையமாக கொண்டு தாக்கல் செய்யப்பட்ட இந்த பட்ஜெட்டில் உட்கட்டமைப்பு, விவசாயம், தொழில்நுட்பம் மற்றும் அண்டை நாடுகளுடனான உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கே முன்னுரிமை கொள்கையின் அடிப்படையில் இலங்கைக்கு வழங்கப்படும் நிதியுதவியில் இம்முறை அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இலங்கைக்கு நிதியுதவியாக நானூறு கோடி இந்திய ரூபாவை இந்தியா ஒதுக்கியுள்ளது. இது கடந்த நிதியாண்டில் ஒதுக்கப்பட்ட முன்னூறு கோடி ரூபாவை விட அதிகமாகும். இந்த நிதியானது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் வளர்ச்சி திட்டங்கள், மனிதாபிமான உதவிகள் மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.